பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு நல்ல கதையை கேட்போமா? ஆண்டவராகிய இயேசுவுடன் சீஷர்கள் நீண்ட தூரம் பயணம் செய்தார்கள். நீங்களும் வேதாகமத்தை வாசிக்கும் போது அவர்களுடன் இணைந்து இஸ்ரவேலின் எல்லா பகுதிகளுக்கும் செல்ல முடியும். சீஷர்கள் பாக்கியவான்கள். வியாதியஸ்தரை இயேசு சுகமாக்கிய போதும், பரலோகப் பிதாவிடம் அவர் விண்ணப்பம் செய்த போதும், ஒரு வார்த்தையினால் புயலை அமைதிப்படுத்திய போதும் அவர்கள் இயேசுவுடன் இருந்தார்கள். லூக்கா நற்செய்தி நூலில் இயேசு தூசி நிறைந்த சாலையில் சீஷர்களுடன் நடந்தார் என்று பார்க்கிறோம். அவர்கள் சமாரியாவிற்கும் கலிலேயாவிற்கும் இடையிலுள்ள சிறிய ஊருக்கு வந்தார்கள்.
இயேசுவே ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்க.
இயேசுவே ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்க.
அந்த 10 மனிதர்களும் இயேசுவை கண்டபோது இப்படி அழைத்தார்கள். சீஷர்கள் நெருங்கி வந்தபோது இந்த 10 பேரும் தொழுநோயாளிகளாக இருப்பதைக் கண்டார்கள். தொழுநோய் என்பது மிக மோசமான வியாதி. அது தோலில் ஒரு தேமலை போன்று ஆரம்பித்து சரீரத்தை முழுவதும் தின்று அழுகச் செய்கின்றது. தொழுநோயாளிகள் சமூகத்தை விட்டு விலக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் குகைகளில் அல்லது திறந்த வெளிகளில் வாழ்ந்தார்கள். அவர்கள் யாரையும் தொட அனுமதிக்கப்படவில்லை. எல்லாரும் அவர்களை புறக்கணித்தார்கள். ஆனால் இயேசு அப்படி செய்யவில்லை.
இயேசுவே, எங்களுக்கு உதவி செய்யுங்க.
இயேசுவே, எங்களை சுகமாக்குங்க.
நீங்கள் ஆசாரியர்களிடத்தில் போய் உங்களை காண்பியுங்கள்.
இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி அவர்களை அனுப்பினார். ஆசாரியர்கள் சபை ஆராதனைகளை வழிநடத்துபவர்கள். ஒரு மனிதன் சுகமாகிவிட்டான் என்பதை இவர்கள்தான் உறுதி செய்வார்கள். அந்த 10 பேரும் உடனடியாக தங்கள் வழியே போனார்கள். அவர்கள் நடந்து சென்றபோது ஒரு காரியத்தை உணர்ந்தார்கள்.
நம்ம குணமாயிட்டோம்.
ஆமா ஆமா, நம்ம தோல் மறுபடியும் பழைய மாதிரி ஆயிருச்சு பாரு.
ஒரு மனிதன் திரும்பி ஆண்டவராகிய இயேசுவிடம் ஓடி வந்தான். அவன் இயேசுவைக் கண்டு அவர் முன்பாக முழங்கால் படியிட்டான்.
நன்றி ஆண்டவரே, என்னை சுகப்படுத்தினதற்காக ரொம்ப நன்றி ஆண்டவரே.
இந்த மகிழ்ச்சியான மனிதனை பார்த்து இயேசு கேட்டார்,
நான் 10 பேரை குணமாக்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? ஒரே ஒருவன்தான் எனக்கு நன்றி கூற திரும்பி வந்தானோ?
ஆமாம், ஒரே ஒருவன்தான். அவன் நன்றி நிறைந்தவன். நீ எப்படி? இன்று நீ எதற்காக இயேசுவிற்கு நன்றி கூற முடியும்?